ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியன் 2 படத்துக்கான புக்கிங் வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வேறு லெவலில் ரொம்ப அமோகமாக கிராண்டான ஒரு ஓப்பனிங் வந்து கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு சில கசப்பான விஷயங்களையும் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா விக்ரம் படம் வந்து பயங்கரமாக ஒரு ஹைப் வந்து கிரியேட் ஆச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங் ஓப்பன் ஆகி எல்லா இடங்களிலும் வந்து பயங்கரமான புக்கிங்ஸ் வந்து இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். பட் இந்தியன் 2க்கு ஓவர்சீஸில் நல்ல ஒரு புக்கிங் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட ப்ரீ புக்கிங் மட்டுமே ஓவர்சீஸில் 5 கோடி ரூபாய் வந்து வந்திருக்கு. சரி, அப்போ இந்தியாவில் என்ன வரலையா இல்லை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மேக்ஸிமம் இந்தியாவில் இன்னும் ஓப்பனே பண்ணல. கேரளாவில் இன்னும் ஓப்பன் பண்ணல. இப்போ ரீசெண்டாக தான் அப்படியே லைட் லைட்டாக ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்காங்க. பெங்களூர்லேயும் அதே மாதிரி காலையிலேருந்து ஓப்பன் பண்ண வந்தாங்க, லைட் லைட்டாக ஓப்பன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஆகிறதுனால தமிழ்நாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் இருக்குது. ஆனால் பிவிஆர், ஐநாக்ஸ் இந்த மாதிரி தேட்டர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பனிங் இல்லை. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து விசாரித்தோம் அப்படின்னா, தேட்டருக்காரங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸுக்கு சம்மந்தமே இல்லை. இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு பர்சன்டேஜ் பிவிஆர்லேருந்து கொஞ்சம் அதிகமாக டிமாண்ட் பண்ணுறாங்க. அப்படிங்கிறப்ப பிவிஆர் என்ன பண்ணணும்? ஆக்சுவலாக டிக்கெட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், வேறு வழி இல்லை. பட் பிவிஆர் வந்து அந்த பர்சன்டேஜுக்கு வந்து ஒத்து வராமல் டேர்ம்ஸுக்கு வந்து சில பிரச்சனைகள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை வந்து ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு இன்றைக்கி ஃபுல்லாக டைம் எடுத்துக்கிட்டு மேபி நாளைக்கு காலையில் ஓப்பனிங் வந்து ஆரம்பிச்சிடும் அப்படின்றாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் அவங்க வந்து பண்ணாமையே தமிழ்நாட்டில் இது வரைக்குமே 1.2 க்ரோர்ஸ் டிக்கெட்ஸ், அதாவது கலெக்ஷன், டிக்கெட்ஸ் கிடையாது, கலெக்ஷன் வந்து வந்திருக்கு. அட்வான்ஸ் புக்கிங் வந்து ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. யூஎஸ்ஏல வந்து பார்த்தீங்க, அதாவது வெளிநாடுகள் ஃபுல்லாக ஓவர்சீஸ் ஃபுல்லாக 5 கோடி ரூபாய், கிட்டத்தட்ட 6 கோடி ரூபாய் ப்ரீ புக்கிங் மட்டுமே வந்து இந்தியன் 2 வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுது. இன்னும் 3 நாட்கள் எஞ்சியுள்ள நிலையில், இன்னும் 3 நாட்கள் இருக்குது. இன்றைக்கி விட்டுருங்க, நாளைக்கு நாளை கழிச்சு அவ்வளோதான், 2 நாட்கள் இருக்குது. அப்புறம் கடைசி ஃபைனல் டே அன்னைக்கு புக்கிங் இருக்கும் அப்படிங்கிறதுனால பயங்கர உத்வேகத்துடன் இருக்குது அப்படிங்கிறது தான். பட் விக்ரம் கம்பேர் பண்ணும் பொழுது கொஞ்சம் ட்ராப் ஆனதுக்கான காரணம் என்னென்னா, புக்கிங்ஸ் வந்து இன்னும் நிறைய இடங்களில் ஓப்பன் ஆகாதது மட்டும்தான் பாயிண்ட்டு. ஏன்னா சென்னையிலே இன்னும் நிறைய தேட்டர் ஓப்பன் பண்ணல. ஆனால் திருச்சியிலலாம் வந்து ஃபயர் காட்டுறானுங்க. திருச்சியிலாம் வந்து பயங்கரமான புக்கிங் Kamal Haasan அவர்களுக்கு, மதுரையில் பயங்கரமான புக்கிங்கு. இந்த மாதிரி ஊர் ஃபுல்லாக வந்து புக் பண்ணுறதுனால தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் 1.2 க்ரோர்ஸ். இன்னும் பிவிஆரே ஆரம்பிக்கல பார்த்துக்கோங்க, அது வரைக்குமே இவ்வளோ கலெக்ஷனு. அப்படி இருக்கப்ப ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா வேறு லெவலில் இருந்திருக்கும். விக்ரமை பீட் பண்ணியிருக்க கூட வாய்ப்பு இருந்திருக்கு. பட் கடைசி நேரத்தில் நம்மளுடைய நேரமாக அப்படிங்கிறது தெரியல, அந்த மாதிரி ஒரு சர்க்கிள் வந்து ஏற்பட்டிருக்கு. அது எதனால் அப்படிங்கிறத ரெக்டிஃபை பண்ணிகிட்டு இருக்காங்களாம். மேபி நாளைக்கு மார்னிங் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து இந்தியன் 2 திரைப்படம் 4DX அப்படின்ற ஃபார்மேட் வருது. எங்களுக்கு என்னப்பா ஒன்றுமே புரியலையே, என்ன ஆச்சு, என்ன ஃபார்மெட்டு, 3Dயும் கிடையாதுன்றீங்க, ஐமேக்ஸுன்றீங்க. ஐமேக்ஸ்னால் எங்களுக்கு தெரியும் லார்ஜஸ்ட் ப்ரொஜெக்ஷன், நல்லா ஒரு பயங்கரமான ஒரு வியூ வந்து இருக்கும், ப்ளஸ் சவுண்டும் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களுக்குலாம் தெரியும். ஆனால் நீங்கள் சொல்கிறத பார்த்தா 4DXனா என்னவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பேர் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கருத்து தெரிவிச்சிருந்தீங்க. நம்ம விசாரித்து பார்த்த வரைக்குமே அது சிங்கப்பூர், மலேசியா, US, Australia அந்த மாதிரி பெரிய பெரிய நாடுகளில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து அவைலபிள் இருக்குது. இந்தியாவில் சேட்லி 4DX theatre அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடையாது. ஸோ நமக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடைக்காது. மேபி ஐமேக்ஸில் நமக்கு வந்து கிடைக்கலாம், பட் அந்தளவுக்கு கிடைக்காது. ஸோ என்ன 4DXல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சீட் வந்து அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி, இப்போ ஃபைட் வருதுன்னா ஒரு அதிர்வு இருக்கும், நம்ம அந்த ஃபீல் பண்ண வைக்கும். எங்கேயோ போய் விழுறானுங்க அப்படின்னா டம்முன்னு அடிக்குதுன்னா நம்மளே வந்து அடிக்கும், அந்த ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அடுத்து வந்து காற்றடிச்சா அவங்க மேலே வந்து அடிக்கும், காற்றடிக்கிற மாதிரி. அப்புறம் வந்து ஏதாவது லைட்டிங் அங்கே இருந்துச்சுன்னா அந்த ஆம்பியன்ஸ்க்கே உங்களுக்கு லைட்டிங் வந்து இங்கே உள்ளே அடிக்கும். அப்புறம் ஸ்னோ, இப்போ எங்கேயாவது வந்து ஒரு ஸ்னோ அடிக்குது அப்படின்னா, ஏன்னா இந்தியன் டூல் நிறையா அந்த மாதிரி சீக்வன்ஸில் வந்து பண்ணியிருக்காரு சங்கர் சார், வந்து பொலிவியாலாம் ஷூட் பண்ணியிருக்காரு, அதெல்லாம் ஃபுல்லாக ஸ்னோ தான். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது அந்த ஒரு ஃபீல், அப்படியே ஒரு ஸ்னோவை நம்ம மூஞ்சில் அடிக்கிற மாதிரி, நம்மக்கிட்ட வந்து பறக்கிற மாதிரி, அந்த மாதிரியான ஒரு வைப்ரண்ட்டான ஒரு ஃபீல் வந்து கிடைக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்டு, ஏதாவது ஒரு நறுமணம் அங்கே அப்படியே பறந்துச்சு, இல்லை ஒரு பூ ஒரு உள்ளே போகிறோம் அப்படின்னா அந்த நேச்சருக்கான அந்த ஒரு ஸ்மெல். ஸோ இதெல்லாம் வந்து வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இந்தியன் தேட்டரில் எங்கேயுமே வந்து வராது. இந்தியன் தேட்டரில் திறந்தீங்க அப்படின்னா சரக்கு அடிச்சுட்டு புகை வேணால் பிடிப்பாங்க, மற்றபடி வேறு எந்த ஸ்மெல் எதிர்பார்க்க முடியாது. அப்படின்றதுனால அந்த தியேட்டர்களில் நீங்கள் வந்து பயங்கரமாக இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். ஏன்னா சவுண்ட் டிசைனுக்கு ரெண்டு மிகப்பெரிய ஜாம்பவான் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஹாலிவுட்டில் வந்து ஆஸ்கார் வாங்கினவங்களே வந்து இதில் சவுண்டை வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஐமேக்ஸ் கிட்டத்தட்ட 130 ஸ்க்ரீனுங்க, எம்மாடியோய் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அந்தளவுக்கு பயங்கரமான ஒரு ஓப்பனிங் வந்து ஐமேக்ஸில் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து இன்னும் கேரளாவில், பெங்களூரில் எல்லாம் FDFS வெறி ஏற்றுறாங்க நம்மளை. 6 மணிக்கெலாம் டிக்கெட் புக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளை வந்து 9 மணிக்கே வந்து கவர்மெண்ட் கிட்டே அப்ரூவல் கேட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் கிடச்சிருச்சு. பட் இருந்தாலும் சொல்கிறேன், 6 மணிக்காச்சும் கொடுத்துருக்கலாம். பட் 9 மணி ரொம்ப டிலே. பெங்களூருக்காரங்களாம் வந்து ரிசல்ட் தெரிஞ்சிடும், நம்ம உள்ளே போகும்போது ரிசல்ட் தெரிஞ்சிடும். பெங்களூரில் பார்த்துட்டு சொல்லிடுவாங்க, கேரளாவில் பார்த்துட்டு சொல்லிடுவாங்க. அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கே தவிர நம்ம முதல்ல போய் விற்கிற மாதிரி பார்த்துட்டு ஒரு என்ஜாய்மெண்ட் 4 மணிக்கு போக முடியாமல் போச்சு அப்படின்ற சின்ன வருத்தம் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். பட் அது ஓகே. கமல் சார் படம் தரிசனம் அப்படிங்கிறது 2 வருஷம் கழிச்சு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு இது. ஸோ அது நமக்கு வந்து கிடைக்குதே அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ 3 நாட்கள் இன்னும் எஞ்சியுள்ள நிலையில் படம் வந்து பட்டையை கிளப்பும்போது நீங்கள் டிக்கெட் புக் பண்ணலன்னா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள், சும்மா பரவலாக தெரிக்க விட்றோம், PVR open பண்ணோடனே ரியல் கிங் யாருன்னு காட்டுறோம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. சரியா? அடுத்து கமல் சார் வந்து இந்தியன் 2 ப்ரொமோஷன்ஸ் அப்படிங்கிறது வேறு லெவலில் பண்ணிகிட்டு இருக்கார் அப்படிங்கிறது தான். அதுக்காக 10வது ஜூலை வரைக்குமா? அதாவது நாளைக்கு வரைக்குமா? என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? அதாவது படம் ரிலீஸ் ஆகிற ஒரு நாள் முன்னாடி வரைக்கும் தான் கேப் ஃப்ரீ, அது வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்காங்க. கேரளாவில் அதுவும் கொச்சியில் 6:30 மணிக்கு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டு. என்ன மனுஷையா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து வியப்பாக பார்க்க தோணுது, என்னடா அது அப்படின்ற மாதிரி. அப்புறம் சித்தார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனுஷன் வேணாம் அழுதுருவார் அழுதுருவார்னு சொல்ல மனுஷன் கமல்ஹாசன் அவர்கள் சித்தார்த் அழ வச்சிட்டாப்புல. நீ தான் ஏகலைவன், நானும் ஏகலைவன், நம்ம ரெண்டு பேரும் ஸ்டூடெண்ட்டு, நீங்களாம் வந்து ஃப்யூச்சர் சினிமாக்கான நல்ல ஒரு வைப்ரண்ட்டாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே சித்தார்த் கண்ணில் தார தாரையாக வந்து வருது. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், கமல்ஹாசன் அவர்கள் பக்கத்தில் நின்று நீ நல்லா பண்ணுறேன்னு சொல்லி சொன்னாலே நமக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிரும். ஒரு ஸ்டேஜில் ஒரு மேடையில் நமக்கு ஈக்குவலாக நீ ஒரு நடிகன், நீ வந்து ஒரு ஏகலைவன் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது நமக்கு எப்படி இருக்கும்? ஸோ சித்தார்த்துக்கு வந்து கலங்கி போயிடுச்சு அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப அப்படியே பதறிட்டாப்புல. ஸோ அடுத்து வந்து இந்தியன் டப்பிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து கமல் சாரோடைய வாய்ஸ் வந்து எஸ்பிபி பண்ணாராம். அது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ரெண்டு சீனுங்க. ஒன்று வந்து இந்த ஒட்டகம் இது பண்ணும்போது நம்ம கவுண்டமணி காம்பினேஷனில் கமல் சார் வந்து பேசும்பொழுது ஒரு வாய்ஸ் வந்து க்ளீனாக தெரியுது, அந்த ஒரு ஷார்ட். அடுத்து ஊர்மிளா மீட் பண்ணுறதுக்கு கமல்ஹாசன் அவர்களும் கவுண்டமணி அவர்களும் அவங்க வீட்டுக்கு போவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன சைஸ் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே இப்படி அடிச்சுட்டு ஒரு டைலாக் வரும். ஸோ இந்த ரெண்டு டைலாகும் வந்து கமல் சார் அவைலபிள் இல்லாதப்ப சென்சார் தூக்குன பிறகு மாற்ற சொன்ன டைலாக் போல தெரியுது. அதனால் எஸ்பிபி அவர்கள் பண்ணியிருக்காங்க. அப்போல்லாம் தெரில எனக்கு. பட் இப்போ அதை போட்டு கேட்கும்போது டேய் என்னடா அது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து எஸ்டிஆர் அவர்கள் ரீசெண்டாக கமல் சாரை பற்றி பேசும்போது பேன் இண்டியாவை அந்த காலத்திலேயே சிதற விட்டார் மனுஷன். அவரை பற்றி பேசுகிறது எனக்கு தகுதியே இல்லை, என்னை விட்டுருங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு போயிட்டு அவர்கிட்ட போய் கேட்டிருக்காங்க என்ன பேன் இண்டியா என்ன அப்படின்ட்டு. பேன் இண்டியா அப்படின்றத 35 36 வருஷம் முன்னாடியே காட்டினா ஒரு மனுஷன்னா அவர் தான், பேசுகிறதுக்கு தகுதியே இல்லை அப்படின்ட்டு போயிட்டாப்புல. அது வந்து நமக்கு பயங்கரமான ஒரு கூஸ்பம்ஸ் மொமெண்ட்டாக இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து கமல் சார் வந்து இந்தியன் 2ல் வருவாரா வரமாட்டாரா, ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் எப்படி இருக்குது, எப்படி விக்ரம் படம் மாதிரி ஒரு பாதி தான் வரப்போகிறாரா அப்படின்ற மாதிரிலாம் கேட்ட கேள்விக்கு சங்கர் சார் சூப்பராக பதில் சொல்லிட்டார். என்ன அப்படின்னா அந்த மாதிரி எப்பா இந்த படம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள் மட்டும்தான், சரியா? ஒரு கேரக்டர் வருதுன்னா அது அவரை பற்றி தான் பேசுகிறதுக்கு வருது, மற்றபடி கமல் சாருக்கு தான் இந்த ஹோல் படமே கமல்ஹாசன் அப்படின்ற ஒருத்தன் தான் கட்டி போட்டிருக்கான் அப்படின்றத அருமையாக சொல்லிட்டார். அடுத்து இந்த ராஜேந்திரன் ஆசான் அந்த இந்தியன் வர்மக்கலை தகவல் கொடுத்த இந்தியன் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆள் வந்து பேசினாப்புல இல்லை, அவர் வந்து இப்போ கேஸ் அப்ளை பண்ணி சங்கர் சார் தரப்புலேருந்து சொல்லிட்டாங்களா, அது வந்து அகத்தியத்துலேருந்து நாங்கள் எடுத்தோம், உங்ககிட்ட தகவல் கேட்டோம் அவ்வளோதான் தவிர மற்றபடி இந்த படத்துக்கு நீங்கள் ஒன்றுமே பண்ணல, உங்களை யூஸே பண்ணல, நாங்கள் அப்படியே ரெஃபரன்ஸ் எடுத்து நாங்கள் பண்ணிக்கிட்டோம், நாங்கள் எதுக்குங்க உங்களுக்கு வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் போட முடியாதுன்ட்டாங்க. ஜூலை 11ஆம் தேதி ஹியரிங் வந்து வந்துருங்க விசாரணை. அதாவது சங்கர் சார் தரப்புலேருந்து பதில் சொல்லணுமா, இந்த மாதிரி வந்து என்ன ஆச்சு, எதுக்காக நீங்கள் ஒரு பேர் போடல அப்படின்ட்டு. அதுக்கு அவங்க வக்கீல் தெளிவாக சொல்லிட்டாரு, இங்கே பாருங்கள் அது பெரிய விஷயமே கிடையாது, அவங்க கிரியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க, அது அவர் சொன்ன தகவல் தான். நல்லா பார்த்தீங்கன்னா இந்தியன் ஒன்லேயே தகவல் தான் போட்டிருப்போம், வர்மக்கலை தகவல்னு போட்டிருப்போம். இந்தியன் டூவில் அவர் உரிமை கொண்டாடுவதற்கு உரிமையே கிடையாது. ஏன்னா அவரை பற்றி யூஸ் பண்ணவே இல்லை. அகத்தியர்கிட்ட இருந்து தான் நம்ம அந்த விஷுவலை அப்படியே எடுத்து நம்ம வந்து பண்ணோம். ஸோ அதனால் திருப்பி அதில் வந்து எதுவுமே இருக்குல்ல, படம் வந்து நல்லபடியாக ரிலீஸ் ஆயிரும், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி ஓப்பனாக உடச்சி பேசிட்டாரு. ஸோ அதனால் அதெல்லாம் வந்து நம்ம போடுறாங்களோ போடலையோ அதை வந்து நம்ம தட்டி விட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் அப்படிங்கிறது தான். அடுத்து கமல் சார் ரொம்ப சந்தோஷப்பட்டார். 3 தலைமுறை ரசிகர்களும் வந்து எனக்கு வந்து இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ஹைலைட்டான மொமெண்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் ஆஸ்காருக்கு கல்கி 2898 AD plan பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு க்ளீனான தகவல் கிடச்சிருக்கு. ஏன்னா டிசிஎல் சைனீஸ் தேட்டர் யூஎஸ்ஏல வந்து பார்த்தீங்கன்னா நாகார்ஜுன அவர்கள் டேரக்டர் வந்து போய் பார்க்க போகிறாராம் படத்தை. பார்த்துட்டு அங்கே உள்ள ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் கேட்டுட்டு ஆஸ்காருக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ கமல் சாருக்கு ஆஸ்கார் இருந்தா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கும் பொழுது வெயிட் பண்ணுங்கள், மொதல் கல்கி என்ன ஸ்கோர் பண்ணுதுன்னு பார்ப்போம். ஏன்னா 1000 கோடி எடுத்துருச்சு, அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்ற தகவலும் நமக்கு வருது, பண்ண போகிறாங்கன்ட்டு. ஸோ let's hope, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறது தான். நம்ம வந்து அதை எதிர்பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறது தான். அடுத்து மகேஷ் பாபு அவர்கள் கமல் சாரோடைய கேரக்டரை பார்த்துட்டு கல்கியில் என்னப்பா இது, இவர் என்ன கேரக்டர் பண்ணால் அவர் யுனிக்காக தெரிகிறார் மனுஷன் அப்படின்ற மாதிரி ஒரே புகழாரம் வந்து பயங்கரமாக வந்து சூட்டியிருக்காப்புல அப்படிங்கிறது தான். ஸோ வேறு லெவல் மகேஷ் பாபு அவர்கள். அடுத்து வந்து இந்தியன் 2 கேரக்டர் ப்ரொமோஸ் வரிசை வரிசையாக வெளியாகிட்டு இருக்கு. நேற்று சித்தார்த் பிரியா பவானி சங்கருக்கு, சாரி ரகுல் பிரீத் சிங்க்கு வந்துச்சு. இன்றைக்கி பாபி சிம்மா அவர்களுக்கு வந்துருச்சு. அதுலேயும் கமல் சாரோடைய நீங்கள் கெட்ட பார்க்கலாம், பார்க்காத ஸ்டில்ஸ் 2-3 வந்து உள்ளே இருக்குது. ஸோ பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க, லைக்கா ப்ரொடக்ஷன்ஸில் இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து தெலுங்கு சிஎம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு வந்து ரேவந்த் ரெட்டி அவர்கள் thanks சொல்லியிருக்காரு. ஏன்னா drugs no, no to drugs அப்படின்ற மாதிரி ஒரு பாரதியுடு லான்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா பேசினார். அதுக்காக அவர் வந்து thanks பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான். அடுத்து அட்லீஸ்ட் 6 டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. அப்போ படம் ஆன் தான், பட் கமல்ஹாசன் அவர்கள் சல்மான் கானா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. பட் டிஸ்கஷன் ரூமர்லாம் பார்த்தா ஒருவேளை உண்மையாயிருமோ, சல்மான் கான் கமல்ஹாசன் அவர்களும் சேர்ந்து நடிக்க போகிறாங்களா அட்லி படத்தில்? உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். பாய்.